அன்புக்கினிய தோழர்களுக்கு வணக்கம். சில நாட்களை வீடியோ போடலை, அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறோம். காரணம், தனிப்பட்ட சில விஷயங்களால நம்ம வீடியோ போடலை. இப்ப தொடர்ச்சியா இனிமே நம்ம போடுவோம். குறிப்பா நம்ம தேர்தல் காலங்களில் நம்ம வீடியோ போடுறது கிடையாது. அது எந்த கட்சிக்கும் சாதகமாகவோ இல்லை ஒரு ஒரு உள்நோக்கம் உள்ள ஒரு சிந்தனைக்கு அது போயிடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கவனமா இருப்போம். உதாரணமா நம்ம தேர்தல் பாதையில நாம ஈடுபடுறது கிடையாது. தேர்தல் பாதை திருடர்கள் பாதை அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் நம்பக்கூடிய ஒரு நபராக நம்ம இருந்திருக்கிறதுனால இவங்களுக்கு ஓட்டு போடுங்க அவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற சொல்றதுல நம்மளுக்கு எந்த வகையான நம்பிக்கையும் கிடையாது. அதுல நமக்கு உடன்பாடும் கிடையாது. ஆஹ் இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, நீங்க தமிழ்ல பார்த்துட்டு வந்திருப்பீங்க, இந்த ஆட்சி எந்த அளவுக்கு அதிகார போதையில மக்கள் விரோத போக்கை கடைபிடிக்குதுன்றத தொடர்ச்சியா நம்ம பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். யாரு தான் போ போராடக்கூடாது இனிமே? யார் யார் தான் போராடக்கூடாது? யாருமே போராடக்கூடாதுங்க. ஆட்சியாளர்கள் இதுதான் சொல்ல வராங்க, யாருமே போராடக்கூடாது. அதிமுக ஆட்சி காலத்துல டாஸ்மாக இழுத்து மூடுங்கன்னு சொல்லி கருப்பு கொடியை பிடிச்சுக்கிட்டு கொரோனா காலம்னு கூட பார்க்காம மாஸ்கை போட்டுக்கிட்டு தெருவுல நின்ற முதலமைச்சர், தெருவுல நின்ற துணை முதலமைச்சர், தெருவுல நின்ற அமைச்சர் பெருமக்கள், எம்எல்ஏக்கள், இவங்க போராடனா சட்ட விரோதம் இல்லையா? மக்களுக்கு இடையூறு கிடையாதா? இதெல்லாம் மக்கள் நலனுக்காக. இந்தியாவுல ஐம்பது லட்சம் மக்கள், கிட்டத்தட்ட ஐந்து மில்லியன் மக்கள் வந்து துப்புரவு தொழிலில் ஈடுபடுறாங்க இந்திய அளவுல. அதுல ஐம்பது சதவிகிதம் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் பெண்கள் அதுல வேலை செய்யறாங்க. இப்போ இந்திய அளவுல பார்த்தா அந்த தமிழ்நாடு திராவிட மாடல் ஆட்சியை பார்த்துதான் இந்தியா முழுக்க காப்பி அடிக்கிறாங்க ஆட்சியாளர்கள் அப்படின்னு மார்த்தட்டி சொல்லக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் ஒரு இடத்துல மக்கள் நாட்களுக்கள் போராடுறாங்க. என்ன கோரிக்கை வச்சாங்க? எங்களுக்கு பணி நிரந்தரமாக்குங்க, எங்களை அரசு ஊழியர்களை ஆக்குங்க அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. அது எப்ப பேசப்படுது? இப்ப பேசப்படுது. ஆனா ஏன் அந்த கோரிக்கை வைக்கிறாங்க, ஏன் வச்சாங்க, ஏன் அந்த கட்டத்துக்கு அவங்க தள்ளப்பட்டாங்கன்னு நம்ம பார்க்கணும். ஒரு மூன்று பகுதிகளில், சென்னையில மூன்று பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த பணிகளை, துப்புரவு அந்த பணிகளை வந்து தனியாருக்கு அரசு கொடுக்குது. ஆஹ் தனியார் கொடுக்கறது மூலமாக என்ன மாறுது அப்படின்னா, அங்க இருக்கிற தூய்மை பணியாளரோட வேலை பறி போகுது. அந்த தூய்மை பணியாளர் கொடுக்கக்கூடிய ஊதியத்தோட கணக்கு இந்த தனியாருக்கு தாரவாத்து கொடுக்கக்கூடிய குப்பை பெருக்கிறதுலையும் நாங்க கார்பரேட்டை கொண்டு வந்து திணிப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களாட்சி, திராவிட மாடல் ஆட்சி, அவ்வளவு அற்புதமான ஏன்னா இங்க வந்து முதலாளிகள் கிடையாதுல்ல, தமிழ்நாட்டுல தமிழ் முதலாளிகள் யாரும் கிடையாது. அவங்க வந்து நிறுவனங்களை வச்சுக்கல, வெளிநாடுகளுக்கு வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு அப்படியே தார வார்த்து கொடுக்கறது, உம் கார்பரேட் மயமாக்குறது எல்லாத்தையும். ஆனா பிஜேபி ஆட்சி ஏதாவது ஒரு செஞ்சாங்கன்னா இது பாசிசம், இது கார்பரேட் மயம், இது முதலாளித்துவம் அப்படின்னு நாங்கெல்லாம் கம்யூனிஸ்ட் பரம்பரை அப்படின்னு திமுக காரெல்லாம் வரிஞ்சு கட்டிட்டு சொல்லுவான். அந்த திமுக ஆட்சியில தூய்மை பணியாளர்கள் பல நாட்களா போராடிட்டு இருக்கிறாங்க. யாரும் வந்து எட்டி பார்க்கல. அவங்க வந்து ரிப்பன் பில்டிங் முன்னாடி வந்து போராட்டம் பண்றாங்க. எந்த வகையான அசம்பாவித்தனம் இல்லை, எந்த வகையான அவதூறும் இல்லை, நியாயமான சரியான அவங்க உழைப்புக்கேற்ற கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. அப்ப நீங்க அதை தனியார் மயமாக்குனீங்கல்ல, ஒட்டுமொத்தமா தனியார் மயமாக்கிட்டீங்கன்னா அப்ப எங்களுக்கு வேலை பறி போயிடும். அந்த நிறுவனம் சொல்லக்கூடிய ஆட்கள் தான் அந்த நிறுவனம் என்ன பண்ணுவாங்க, பல ஊர்கள்ல இப்போ தமிழ் முதலாளி ஆந்திராவில போய் ஒரு கான்ட்ராக்ட் எடுத்துக்கிட்டு இங்க இருக்க தமிழ் மக்களை பூரா போய் அங்க நிறுத்திக்கிட்டு அங்க வேலை செய்ய வச்சாங்கன்னா அங்க இருக்கிற அதிகார வர்க்கம் ஒத்துக்குவாங்களா? இவங்க என்ன பண்றாங்க, தனியார் மயமாக்குறது மூலமாக வெளி மாநில ஆட்களை கொண்டு வந்து, உதாரணமா ஹிந்தி அந்த பீகார் ஒரிசா போன்ற ஆட்கள் எல்லாம் கூட்டு வந்து இங்க கான்ட்ராக்டுக்கு கொஞ்சம் அளவுல கூலியை கொடுத்து பெரும் பங்கு இதுல பெருது வகையான இன்னும் பெரும் தொகை ஊழல் செய்யப்படுது, கைமாற்றப்படுது, கையூட்டு பெறப்படுதுங்கிறது ரெண்டாவது. இப்ப சமீபத்துல அந்த மேயர் அவர்கள், சென்னை மேயர் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. நீதிமன்ற உத்தரத்தை உத்தரவின்படி அவங்க தமிழை வந்து தீய வச்சு கொளுத்த அவங்க வாயில இருந்தா கற்பூரம் அள்ளி போட்டாதான் சரியா இருக்கும் போல இருக்குது. அந்த அளவுக்கு தமிழ் பாடா படுது அவங்க வாயில. சரி இருக்கட்டு விடுங்க, அவங்களோட உதட்டுல எதனா பிரச்சனை இருக்கலாம், அல்லது நாக்குல ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், அதனால தமிழ் வந்து அங்க வந்து தாண்டவம் ஆடிட்டு இருக்கு கருமம். என்ன பேட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா, நீதிமன்றம் உத்தரவு போட்டுருச்சு. என்னது, நீதிமன்றம் உத்தரவு போட்டதுனால அவங்க வந்து அப்புறப்படுத்துங்க, குப்பை பெருக்குபவர்கள் குப்பைகள், அதனால குப்பைகளை அப்புறப்படுத்தும் போல இவங்க வந்து அப்புறப்படுத்துங்க. ஆனா திராவிட மாடல் ஆட்சி வருவதற்கு முன்பாக வெறும் திமுகவா இருக்கும்போது என்ன சொன்னீங்க? அந்த மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க, அந்த ஊழியர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க, எங்களை வந்து அரசு பணியாளர்களை மாத்துங்க, எங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுங்க அப்படின்னு. அதுக்கு எல்லாத்துக்கும் தலைய தலைய ஆட்டி விட்டு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் அப்படி மாத்தக்கூடிய முதலமைச்சர் வாயே திறக்கல. பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுறாங்க. யாரா பேச்சுவார்த்தைக்கு வராங்க அப்படின்னா, சும்மா கடைநிலையில் இருக்கக்கூடிய ஒரு அரசு ஊழியர் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இதுவே வேற ஏதாவது போராட்டங்கள் இருக்கட்டும், அமைச்சர் போவாங்க, ஏதாவது ஒரு சாதி ரீதியான ஒரு விழாக்கள் நடந்ததுன்னா முதலமைச்சர் நேரடியா போவாரு, அமைச்சர் பெருமக்கள் போவாங்க. சாதி ரீதியாக மத ரீதியாக கட் அவுட் பேனர் என்ன, இந்த மக்களை அப்புறப்படுத்தணும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது. நீதிமன்றம் ஏன் சொல்லுது? அப்ப நீதிமன்றம் யாருக்கு துணையா இருக்கு? அதிகார வர்க்கத்துக்கு துணையா இருக்கு. அதிகாரம் யார் கையில இருக்கு? கார்பரேட்டுகள் கையில இருக்கு. அப்ப நீதிமன்றம் கார்பரேட். கேள்வி வருமா இல்லையா? நீதிபதிகளை விமர்சிக்க கூடாது. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து கவாய் வந்து சமீபத்துல ஒரு செய்தியை சொல்றார், நிபந்தனையற்ற மன்னிப்பு கேளுங்க, நீங்க வந்து நீதிபதிகளை விமர்சிக்கிறீங்க அப்படின்னு வழக்கறிஞர்களை பார்த்து ஒரு உத்தரவு போடுறார். நீதிபதிகள் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அப்படின்னு ஒண்ணு சொல்றீங்கல்ல, ஆனா தீர்ப்பு, நீதிபதிகள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு விமர்சனம் செய்யலாம், சட்ட ரீதியாக சொல்லக்கூடிய செய்தி. அதே சட்ட ரீதியாக சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, குற்றம் சார்ந்து அல்லது சட்டத்துக்கு புறம்பாக நீதிபதி நடந்துகிட்டா அவர் மேல வழக்கு தொடுத்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம். அப்போ விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு நீதிபதி அப்படின்னா இது எப்படி சாத்தியமாகும்? அப்போ நீதிபதிகளை கையில வச்சுக்கிட்டு, நீதிமன்றங்களை கையில வச்சுக்கிட்டு மக்கள் விரோத உத்தரவுகளை வாங்குறதுன்னு இருக்குல்ல, இந்த ஆட்சியாளர்களுக்கு கை வந்த கலை. குஜராத் மாடல் குஜராத் மாடல்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கல்ல, இஸ்லாமிய மக்களை அத்தனை பேர் கொன்னுட்டு அத்தனை பேர் தப்பிச்சுட்டாங்கல்ல, யாரை வச்சு? நீதிமன்றத்தை வச்சு. பாபர் மசூதி இடி போலகளை பல நூறு இஸ்லாமியர்களை கொன்னு அந்த நிலத்தை இன்னைக்கு அயோத்தி கோயிலை கட்டி முடிச்சுட்டாங்கல்ல, யாரை வச்சுக்கிட்டு? நீதிமன்ற நீதிபதிகளை வச்சுக்கிட்டு. இப்படி பல வழக்குகள் பல பிரச்சனைகளை நீதிபதிகளை கைக்குள்ள போட்டுக்கிட்டு அவங்க சொல்ற தீர்ப்பின் மூலமாக ஒரு சாதகமா ஒரு பாசிச சிந்தனையோட சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. அப்போ தீர்ப்புகள் விமர்சிக்கப்படலாம், தீர்ப்பு கொடுக்கக்கூடிய நீதிபதிகளை விமர்சிக்க கூடாதுங்கிற அந்த இந்த கண்ணோட்டமே மிக மிக மோசமானது. இந்த தூய்மை பணியாளர்கள் என்ன கேட்டாங்க? அரசு பணி கேட்கிறாங்க. ஏன் கேட்டாங்க? உங்க மேல நம்பிக்கை கிடையாது, உங்க மேல நம்பிக்கை கிடையாது. ஏன்னா பத்து லட்சம் இருபது லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்களா? அப்படியே அந்த தமிழ்நாடு அரசு அவங்களுக்கு கொடுத்துருது. வரி வரியா போடுறது, தொடர்ச்சியா வரி போடுறது, தொடர்ச்சியாக மின் கட்டணத்தை உயர்த்துறது, தொடர்ச்சியாக ஏழை எளிய மக்களை, விவசாயிகளை, பழங்குடி மக்களை வஞ்சிக்கக்கூடிய இடத்துல திமுக அரசு வந்துருச்சு. தேர்தல் வந்து ஓட்டு போடக்கூடிய நாள் நெருங்கிருச்சு. இந்த நேரத்துல திமுக எப்படி இந்த மக்களை கையாளுது நம்ம பார்த்தோம்னா, நீ ஓட்டு போட்டா போடு, போடலனா போ, எப்படி ஜெயிக்கிறது நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு பிஜேபி ஒண்ணு பண்றாங்கல்ல, ஓட்டு திருட்டு.
அது போல இவங்க தானே நட பண்ற பண்றாங்களோ அப்படிங்கிற அச்சம் நமக்கு வருது. ஏன் அப்படின்னா எந்த ஒரு ஆட்சியாளர்களும் தேர்தல் நாள்கள்ல போராட்டங்களை வந்து பெருசா வந்து வளர விடாம அவங்க பார்த்துப்பாங்க. உடனே அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றிடுவாங்க. உடனே அவங்கள கூட்டு பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ என்னென்ன செய்யணுமோ குறைஞ்சபட்சம் ஒரு உத்தரவாதம் கொடுத்து அவங்கள அமுச்சு விடுவாங்க. ஆனா இத்தனை நாட்களாயும் இங்க தூய்மை பணியாளர்கள் வந்து போராட விட்டுட்டு மழை, வெயில், பசி, பட்டினி, கேட்டது மக்களாட்சி, உம் ஏழை ஏழை மக்களோட ஆட்சி, பெரியாரோட வழிகாட்டுதலின் பேரில் கலைஞரோட இதே கருணாநிதி இருந்துதான் என்ன நடந்திருக்கும் தெரியுமா? உடனடியா அது சம்பந்தப்பட்ட அந்த அந்த குழுவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை கூப்பிட்டு என்ன பண்ணணும் ஏது செய்யணும்னு சொல்லி அவர் செய்யறாரோ செய்யலையோ குறைஞ்சபட்சம் அந்த மக்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்து நீங்க போங்கன்னு சொல்லி வச்சிருப்பார். அந்த மக்கள் அதை நம்பிக்கிட்டு போவாங்க. குறைஞ்சபட்சம் அது நம்பிக்கை நிறைவேறது நிறைவேறல ரெண்டாவது விஷயம். ஆனா இந்த தூய்மை பணியாளர்கள் விஷயத்துல திமுக அரசு அல்லது தமிழ்நாடு அரசு எப்படி கையாளுது அப்படின்னா, இந்த ஜஸ்ட் டைம் பாஸ் அப்படின்னு பல விஷயங்களை நம்ம கையாளுவோம்ல, அது போல இது ஒரு ஒரு டைம் பாஸ் மாதிரி இந்த மக்கள் போராட்டம் பண்றதாக திமுக அரசு தமிழ்நாடு அரசு ம் நினைச்சிட்டே இருக்கு. இதோட எதிரொலி எங்க முடியும்? தேர்தலில் போய் முடியும். தேர்தலில் யாருக்கு வாக்களிக்கணும் யாரு வாக்களிக்க கூடாதுன்னு பேச மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா தேர்தல் காலங்கள்ல இந்த மக்கள் இப்படி ஒரு கோரிக்கை வைக்கிறாங்கன்னா தேர்தல் வந்துருச்சு அதனால இவங்க போராட்டம் பண்றாங்களா? இல்லை, அப்படி இல்லை. நீங்க தனியாரை கொண்டு வந்து உள்ள நுழைக்கிறீங்கள, அப்போ எங்களோட ஆஹ் வருவாய் போகுது, எங்களோட ஊதியம் போகுது, அப்போ நாங்க வந்து நிரந்தரமாக பசி பட்டினிக்கு நாங்க தள்ளப்படுவோம் அப்படிங்கிற அச்சத்தினால வேற வழி இல்லாம அந்த மக்கள் போராட்டத்துல இறங்குறாங்க. பின்னாடி என்ன கார்பரேட் நிறுவனங்கள் இருக்கா? ஏதாவது ஃபண்டு கொடுக்கறதுக்கு, ஏதாவது உணவுகளை கொடுக்கறதுக்கு, நீங்க போராடுங்க நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்றதுக்கு ஏதாவது ஒரு அமைப்பு இருக்கா? இல்லை. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் இந்த மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்குது, விடுதலை சிறுத்தைகள் ஆதரவு தெரிவிக்குது, தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆதரவு தெரிவிக்குது. திமுகவை தவிர்த்து திமுகவை தவிர இந்த தூய்மை பணியாளர்களோட கோரிக்கைக்கு அவங்களுக்கு இது அரசு வந்து செவி சாய்க்கணும், அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும், அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கைகளை அரசு நீங்க நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. ஆனா திமுக என்ன சொல்லுது? நீங்க கூட்டணி கட்சி தான், ஆனா நாங்க யாரு? சர்வாதிகார தன்மையோடு நடக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், நாங்கெல்லாம் கேட்க மாட்டோம் அப்படின்னு. ஸ்டாலின் படத்தை வச்சிருக்கிறாங்க எல்லாருமே, ஸ்டாலின் படத்தை எல்லாருமே வச்சிருக்கிறாங்க. நாட்கள் கடக்க கடக்க அந்த படத்தை கீழே போட்டுட்டு அவங்க தூக்கின கொடி என்ன தெரியுமா? செங்கோடி, கம்யூனிஸ்ட் கொடி தூக்கிட்டாங்க.
உடனே பாமக தலைவர் ராமதாஸ் மாதிரி இது வந்து கூட்டணி தர்மம், அதனால நாங்க எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டோம் அப்படின்னு எல்லாம் சிஏஏ என்ஐஆர் என்ஆர்சி எல்லாம் அவங்க கையெழுத்து போட்டு தள்ளினாங்கல்ல, அந்த மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகள் செய்யாம கூட்டணி வேற, தேர்தல் அரசியல் வேற, மக்கள் நல அரசியல் வேற அப்படின்னு மக்களுக்கு துணையாக வந்து எல்லா கம்யூனிஸ்ட் தலைவர்களும் இறங்கிட்டாங்க. எல்லா தோழர்களும் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறார். உழைக்கிற வஞ்சிக்கப்பட்ட கடை நீ நிலையில இருக்கக்கூடிய, பொருளாதாரத்திலும் சரி, கல்வியிலும் சரி, சமூக சூழலிலும் சரி, கடை நிலையில இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு ஆட்சியாளர்கள் உறுதுணையா இருக்கணும், அவங்களோட கோரிக்கையை நிறைவேற்றுங்க அப்படின்னு திருமாவளவன் பேட்டி கொடுக்கிறார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட தோழர் மாநில செயலாளர் சண்முகன் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உழைக்கிற மக்களை இப்படி நடு தெருவுல உட்கார வச்சு வேடிக்கை பார்க்கக்கூடிய இந்த ஆட்சி அப்படிங்கிறது ரொம்ப வேதனையா இருக்கு. இது இதுக்கு பேர் திராவிட மாடல் ஆட்சி இல்லை, தயவு செஞ்சு இதுக்கு வந்து நீங்க நடவடிக்கை எடுங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது வெளியே இருந்த சில அழிவுடிகள், சில சில்லற பயல்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, திமுக ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கும் பிச்சை எடுக்கக்கூடிய கட்சிகளா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவனுங்க கூட இதை பத்தி பேச இந்த போராட்டத்தை பல பேர் என்ன பண்ணிட்டாங்க, தங்களுக்கு ஆதரவாக இதுல ஏதாவது பாலிடிக்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சில பேரு வந்து இறங்குனாங்க. சரி இருக்கட்டும், சில நடிகர் நடிகைகளும் வந்துட்டாங்க உள்ள. சமீபத்துல அம்பிகா, ராதா அம்பிகா எம்ஜிஆர் வந்துட்டு சும்மா நடிகை என்ன அப்படின்ற பேர்லயே ஒரு மூணு ஏக்கரா அஞ்சு ஏக்கரா நிலத்தை கொடுத்தாருல, அந்த அக்கா ராதாவோட அக்கா அம்பிகா வந்து பேட்டி கொடுக்குறாங்க நேற்று. ஆனா ரொம்ப நாளா வரல, நான் இப்பதான் வந்திருக்கேன், இந்த மக்களை பார்த்தா பாவமா இருக்கு. அம்பிகா யாரு அப்படின்னா அதிமுகவோட அனுதாபி. இப்போ இந்த போராட்டம் எதுக்கு எதிராக மாறுது அப்படின்னா, திமுகவோட ஓட் அந்த அந்த ஓட்டு போடுறாங்கல்ல, அந்த சூழல் கொண்டு நிக்க வைக்கிறாங்க. எல்லா எதிர்கட்சிகளும் இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஆனாலும் இதற்கு கொஞ்சம் கூட மசீதாக அச அசருவதாக காது கொடுத்து செவி கொடுத்து கேட்பதாக திமுக மாடல் ஆட்சி தயாராக இல்லை. காரணம், கார்பரேட் மயமாக்குதல் அப்படிங்கிற சிந்தனைக்கு ஒரு ஆட்சி வந்துடுச்சுன்னா எந்த வகையான போராட்டத்தையும் அடக்குவதற்கும் ஒடுக்குவதற்கும் சட்டத்தை கொண்டு அவங்க செய்வாங்க. அதுதான் நடந்துட்டு இருக்கு. இதுவரைக்கும் தேர்தலில் அல்லது தேர்தல் அரசியலை பற்றி அல்லது வாக்கு அரசியலை பற்றி யார் வெற்றி பெறணும் யார் தோல்வி பெறணும் அப்படிங்கிற கண்ணோட்டத்தோட நம்ம பேசினது கிடையாது. இந்த இந்த முறை குறைஞ்சபட்சம் திமுக வெற்றி பெற்றால்தான் தமிழ்நாட்டோட நலன் பாதுகாக்கப்படும் அப்படின்னு பேசலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம். இது வரைக்கும் நம்ம பேசாத ஒரு நாம கூட அப்படி பேசலாம். ஏன்னா அந்த பக்கம் இருக்கிற அணி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாதிய மதவாத பாசிச சிந்தனையோட ஒரு பெரிய கூட்டணி அமைச்சிருக்காங்க. இந்த பக்கம் தற்குறித்தனமான ஒரு சிந்தனையோட நான் அண்ணா வழி பெரியார் வழி அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாநில ஆட்சியை மட்டும் குறை சொல்லிக்கிட்டு மேல இருக்க ஒன்றிய அரசை எதுவுமே பேசாம இருக்கக்கூடிய தற்குறித்தனமா அரசு செய்யக்கூடிய விஜய் போன்ற நபர்களும் அது பிஜே பிஜேபி வழிகாட்டுதல் பேர்ல இயங்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ் தேசியம் போர்வையில அவங்க ஒரு ஒரு கும்பலை இயங்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தோம்னா குறைஞ்ச அளவு மக்கள் நலன்ல திமுக வந்து அக்கறை காட்டுதோ அப்படின்னு நம்ம நினைச்சு தயவு கூர்ந்து திமுகவை வெற்றி பெற செய்யுங்கள் அப்படின்னு சொல்லலாம், அப்படி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா எத்தனை நாள் மக்கள் போராடுவான்? எத்தனை நாள்? அப்போ ஏழை எளிய நடுத்தர வர்க்க கடைக்கோளில் இருக்கக்கூடிய மக்கள் சாதி ரீதியாகவும் சரி, சமூக ரீதியாகவும் சரி, கல்வி ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, இன்னமும் கீழ்நிலையிலே இருக்கணும்னு சொல்லக்கூடிய இந்த ஆட்சி இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன?